சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும் அல்லது லாபங்கள் கூடுதலாக வரும் நாட்களாக கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் நான் இந்த வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வரும் நாட்களை குறிப்பிடலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையில் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று, ரெண்டு, மூணு, ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்களில் பண வருவாய் தாராளமாக புழங்கும், லாபங்கள் கூடுதலாக வரும். கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த நாட்களை தேர்வு செய்துள்ளேன். இதை நீங்களும் வாழ்வில் உபயோகித்து நல்ல லாபங்களை ஈட்ட முடியும் என்பதே, இதை உபயோகிப்பதன் மூலமாக நீங்கள் நல்ல லாபங்களை ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். நீங்களும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நான் மேற்கூறிய தேதிகளை நீங்கள் திறம்பட உழைத்தும் உபயோகித்தும் லாபங்கள் பெருக்கியும் வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். நன்றி, வணக்கம்.